Welcome to simple health recipes. இன்னைக்கு நுங்கு பால் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: நுங்கு மூணு, காய்ச்சின பால் ஒரு கப், சீனி தேவையான அளவு, வெனிலா எசன்ஸ் கொஞ்சம். வெனிலா எசன்ஸ் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டா சிம்பிளாகவே சும்மா செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நொங்கு வந்து இந்த வெயில்னால ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, நான் வறட்சியை போக்கக்கூடியது. அதனால இந்த நொங்கு கிடைக்கிறச்ச நம்ம இதை நிறையா சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம வெயில்னால வர்ற பல இது உபாதைகளை நம்ம தவிர்ச்சுக்கலாம். வெயில்னால வரக்கூடிய பல வியாதிகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நுங்கோட தோலை உரித்து எடுத்துக்கணும். அந்த க்ரீம் கலராக இருக்கும் இல்லையா, அந்த தோலை உரித்து எடுத்துட்டு அதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். நறுக்கி அதை வந்து ஒரு மிக்சியில் வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு அதை வந்து நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா அது நுங்கு ஜெல்லி மாதிரி தான் இருக்கும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் அப்படியே போட்டுக்கிட்டு இதோட சீனி, இதுக்கு தேவையான அளவு சீனி போட்டுக்கணும். சீனி வேணான்னு நினைக்கிறவங்க நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், பனங்கற்கண்டு போட்டுக்கலாம், எது வேணால் நம்ம இஷ்டம்தான். ப்ரௌன் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு அதை வந்து நல்லா கரையிற அளவுக்கு அதை வந்து ஒரு ஸ்பூனாலேயோ விஸ்காலேயோ அதை வந்து கலக்கி விடணும். அப்புறம் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை எடுத்து இதில் ஊற்றி நல்லா கலக்கணும். இது நல்லா கலக்கலைன்னா அதை திருப்பியும் மிக்சியில் பெரிய ஜாரில் ஊற்றி ஒரு தடவை அப்படியே இது பண்ண பிளெண்ட் பண்ணோன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். சின்ன ஜாரில் போட்டோன்னா இது பால் ஊற்றிருக்கிறதுனால மிக்சிக்கு வெளியில் வந்துடும். அதனால் பெரிய ஜாரில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக குடிக்கலாம். இதில் வேணும்னா ஐஸ் கட்டியும் போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பார்ட்டிக்கே இது பண்ணுறோன்னா பாலோட நம்ம கொஞ்சம் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். அது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெனிலா எசன்ஸும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா வாசமாக ரொம்ப ஒரு டெசர்ட் மாதிரியே நல்லா ரிச்சாக இருக்கும். இதை வந்து அப்படியே சில்லுன்னு குடிக்கிறச்ச இன்னுமே ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சிம்பிளான ஹெல்தியான ரெசிபிக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.